Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
11 மணி நிலவரப்படி பீகார் சட்டமன்ற தொகுதிகளுக்கான முதற்கட்ட தேர்தலில் 27.65% வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தற்போது தகவல்கள் தெரிவிக்கின்றன. நீண்ட வரிசையில் காத்திருந்து ஜனநாயக கடமையை பீகார் மக்கள் ஆற்றி வருகின்றனர். தற்போதைய நிலவரப்படி 27.65% வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது குறித்த விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் கவியரசன். கவியரசன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு இன்றைக்கு காலையில 7 மணிக்கு தொடங்கியது. மொத்தமாக 243 சட்டப்பேரவை தொகுதிகள் அங்கு உள்ள நிலையில இன்றைக்கு 121 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. காலையில 7 மணியில ஆரம்பிச்சு இப்ப வரைக்கும் வாக்காளர்கள் நீண்ட வரிசையில நின்று ஆர்வத்தோட வாக்களிக்கிறத நம்மால பார்க்க முடிகிறது. 11 மணி நிலவரப்படி 27.65 விழுக்காடு வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. இந்த வாக்குப்பதிவின் காரணமாக அந்த வாக்குப்பதிவு மையங்கள் தொடங்கி அங்க சில மீட்டர் தூரம் வரைக்கும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சிருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் அமைதியான முறையில தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் ஏற்கனவே செய்திருக்கிறது. அதனால இப்ப வரைக்கும் அங்க பீகார்ல அமைதியாகத்தான் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. எந்த பிரச்சனையும் பெருசா இல்லை அப்படிங்கிற தகவல்களை நம்மளால பார்க்க முடிகிறது. இது ஒரு முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுகிறது. இதுல மகாகட்பந்தன் கூட்டணியுடைய முதல்வர் வேட்பாளர் தேஜஸ்வி யாதவ் உட்பட மொத்தமாக 1314 வேட்பாளர்கள் களத்துல இருக்கிறாங்க. வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரத்துல 27.65% அப்படிங்கிறது ஒரு நல்ல பர்சன்டேஜ் தான் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தமாக இந்த 121 தொகுதிகள்ல 3,75,00,000 வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அதனால போக போக வாக்குப்பதிவு சதவீதம் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பிற்பகலுக்கு மேல சில நேரங்கள்ல குறையும். இந்த கடுமையான வெயில் காரணமாக சில சமயங்கள்ல பிற்பகல்ல வாக்குப்பதிவு குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் திரும்ப 4 மணிக்கு மேல வாக்காளர்கள் வாக்களிப்பாங்க. அதை நம்ம கடந்த தேர்தல் எல்லாம் பார்த்திருக்கிறோம். மொத்தமாக பீகாரை பொறுத்த வரைக்கும் இந்த முதற்கட்டத்துல தற்போதைய நிலவரப்படி 27.65% வாக்குகள் பதிவாயிருக்கின்றன. இது எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
விவரங்களுக்கு நன்றி கவியரசன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.